இன்றைய உலகை ஆளக்கூடிய ஜாமாவான்களாக ஊடகங்கள் திகழ்கிறார்கள். ஆப்ஷன் மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய கருத்துவாக்கத்தை தீர்மானிப்பவர்களாக ஊடகங்கள் இருக்கிறார்கள். இலங்கையை சார்ந்த ஒரு அறிஞர் சொல்கிறார் என்று உலகில் மூன்று வகையான படையெடுப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று இராணுவ ரீதியான படையெடுப்பு, இன்னொன்று சிந்தனை ரீதியான படையெடுப்பு, மூன்றாவது உள ரீதியான படையெடுப்பு. நாம் நினைத்து கொண்டிருப்போம் இராணுவ ரீதியான படையெடுப்பு தான் மிக ஆபத்தானது, மிக சிரமமானது என்பதாக. ஆனால் அந்த அறிஞர் சொல்கிறார், அதை விட மிக மோசமானது உள ரீதியான படையெடுப்பு, சிந்தனை ரீதியான படையெடுப்பு மிக மோசமானது. பெருமக்களே, இராணுவ ரீதியான படையெடுப்புக்கு பெரும் பெரும் ஆயுதங்கள் தேவை, துப்பாக்கி தேவை, தோட்டாக்கள் தேவை, குண்டுகள் தேவை, பீரங்கிகள் தேவை. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்தால்தான் இராணுவ ரீதியான படையெடுப்புகளை நிகழ்த்த முடியும். ஆனால் சிந்தனை ரீதியான படையெடுப்புக்கு, உள ரீதியான படையெடுப்புக்கு இவைகள் தேவையில்லை. பெருமக்களே, இன்று அப்படி ஒரு யுத்தத்தை ஊடகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஒரு புலவர் பாடுவார், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது என்பதாக. இவர் எந்த கருத்தில் எந்த நோக்கத்தில் இதை பாடினாரோ எழுதினாரோ தெரியவில்லை, ஆனால் அதை பூரணமாக இன்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறது ஊடகம். பெருமக்கள், கத்தியும் தேவையில்லை, ரத்தமும் தேவையில்லை, ஆனால் உலகம் முழுக்க யுத்தத்தை கிளப்பி விட்டிருக்கிறார்கள் ஊடகவியலர்கள். பெருமக்களே, தீவிரவாதத்துக்கு எதிராக, பயங்கரவாதத்துக்கு எதிராக, அடிப்படைவாதிகளுக்கு எதிராக நாம் யோசிப்போம். ஒரு பெரும் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே சிரியால, பர்மால, அரபு நாடுகளில். பெருமக்களே, இந்த மொத்த யுத்தத்திற்கும் காரணம் இராணுவம் என்பதாக நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நினைப்போமானால் மொத்த யுத்தத்திற்கும் காரணம் ஊடகம் என்றால் அது மிகையான வார்த்தை அல்ல. ஊடகம்னா என்ன? பெருமக்களே, ஒரு செயலை, ஒரு செய்தியை ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஊடகம். உதாரணமாக, செம்பு கம்பியின் ஒரு பகுதியில் இருந்து மின்சாரத்தை அடுத்த பகுதிக்கு செம்பு கம்பி எடுத்து செல்கிறது. இதில் செம்பு கம்பி ஊடகமாக பயன்படுகிறது. பெருமக்களே, ஒரு தகவலை, ஒரு கருத்தை மற்றொரு இடத்திற்கு சப்தம் ரீதியாக எடுத்து செல்கிறது. இங்கு ஒலி சப்தம் ஊடகமாக பயன்படுகிறது. அதே போன்று நாம் பேசுவதை, நாம் சொல்வதை மக்கள் விளங்கிக் கொள்கிறார்கள் என்றால் அங்கு மொழி ஊடகமாக பயன்படுகிறது. ஊடகவியல் என்பது மனிதர்களுக்கிடையில் கருத்துக்களை, தகவல்களை கொண்டு சென்று பரப்புகிற ஒரு வேலையை செய்கிறது. குறிப்பாக சொன்னால், கருத்தியலை கட்டமைப்பது, கருத்தியலை கட்டமைப்பது சந்தையில் பொருளாதாரத்தினுடைய அந்த நிலையை, இருப்பை தீர்மானிப்பது, அரசியல், தத்துவம், விஞ்ஞானம், சட்டம், மருத்துவம், பொறியியல் என்று எல்லா இடங்களிலும் ஊடகம் கால் பதித்து விட்டது. பெருமக்களே, இந்த ஊடகம் நான்கு வகைப்படும். ஒன்று அச்சு ஊடகம், பிரிண்டிங் ஊடகம், பிரிண்டிங் மீடியா. அடுத்து அலை ஊடகம், வேவ் மீடியா. அடுத்து காட்சி ஊடகம், டிஸ்பிளே மீடியா. நான்காவது மின்னணு ஊடகம், எலக்ட்ரானிக் மீடியா. பெருமக்களே, இதில் முதல் அச்சு மீடியா. கிபி 6ஆம் நூற்றாண்டில் சைனா முதல் முதலிலே ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறது. அந்த புத்தகம், அந்த இதழ் அரசினுடைய ஆணைகளை தழுவி இருந்தது. அதற்கு பிறகு கிபி 1566இலே இத்தாலியிலே நோட்டீஸ் கிரிட்டி என்று ஒரு இதழ் வெளியிடப்பட்டது. அச்சு பிரிண்டிங் இதழாக பிரிண்டிங் ஊடகத்தை முதல் முதலில் கால் பதித்தவர்கள். அதற்கு பிறகு அடுத்து காட்சி ஊடகம், அலை ஊடகம், வேவ் ஊடகம். இந்த இரண்டுமே ஏதோ வந்து ஒரு காட்சியை நம்மகிட்ட காமிச்சிட்டு போயிடுறாங்க என்பதாக அல்ல பெருமக்களே. இவர்கள் ஒரு வித்தை நம்முடைய உள்ளத்தில் விதைக்கிறார்கள். இந்த காட்சி ஊடகம் ரெண்டு வகைப்படும், சற்று கவனமாக கேளுங்கள். ஒன்று தொலைக்காட்சி, இன்னொன்று சினிமா. பெருமக்களே, 1925இல் ஜான் லூக்கி போர்டு என்பவர் தான் முதல் முதலில் தொலைக்காட்சியை கண்டுபிடித்தார். அதற்கு பிறகு கிபி 1920-30களில் அமெரிக்காவில் பிறப்பெடுத்த இந்த தொலைக்காட்சி 1970களில் இந்தியாவில் வர ஆரம்பித்தது. 1980களில் அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் குக்கிராமங்களுக்கு தொலைக்காட்சியை கொடுத்தார். பெருமக்களே, எப்படி காட்சி ஊடகம் பரவியதோ அது போன்று அதுக்கு அடுத்து கம்ப்யூட்டர் என்று ஒரு பெரும் சாதனையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்று கம்ப்யூட்டரை கண்டுபிடித்தவர், the father of the computer, Charles Babbage இருக்கிறார். இவர் கம்ப்யூட்டரை கண்டுபிடித்தவர். பெருமக்களே, ஆரம்பத்தில் கணக்குக்காக வேண்டி கம்ப்யூட்டரை பயன்படுத்தினார்கள். இன்று எல்லா துறைகளிலும் ஊடகத்தினுடைய வளர்ச்சியின் காரணமாக எல்லா துறைகளிலும் கம்ப்யூட்டர் கணினி கால் பதித்து விட்டது. மருத்துவம், அறிவியல், புவியியல் போன்ற எல்லா துறைகளிலும் கணினி கால் பதித்து விட்டது, கம்ப்யூட்டர் கால் பதித்து விட்டது. அந்த கம்ப்யூட்டரில் வெப்சைட்டை கண்டுபிடித்தவர் 1980இல் சர்தி மோடி ஜான் என்பவர் கண்டுபிடித்தார். 1989களில் 89இலே. அதிலே மெயிலை கண்டுபிடித்தவர் 1900 ஜிமெயில், யாஹூ போன்ற மெயில்களை கண்டுபிடித்தவர் ரேமன் சாமுவேல் என்பவர் 1971இல் மெயிலை கண்டுபிடித்தார். பெருமக்களே, இந்த ஊடகங்கள் எதற்காக பயன்படுகிறது என்றால், வெகு விரைவாக ஒரு செயலை இன்னொரு இடத்திற்கு, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அனுப்புவதற்காக வேண்டி இவை அனைத்துமே பயன்படுகிறது. அதே போல டிஸ்கவரி சேனலின் மூலமாக, தமிழ் டிஸ்கவரி சேனலின் மூலமாக உயிரினங்கள் எப்படி படைக்கப்படுகிறது, உயிரினங்கள் எத்தனை வகை இருக்கிறது, அது பற்றிய விளக்கங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதே போன்று தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போன்று ஜியாலஜி, கூகுள் எர்த்தின் மூலமாக ஜுவாலஜியை நாம் தெரிந்து கொள்கிறோம். பெருமக்களே, இப்படி பல விஷயத்தில் நமக்கு ஊடகம் பயன்பாடாக இருக்கிறது. ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருப்பதை போன்று ஊடகத்துக்கும் இரண்டு பக்கம் இருக்கிறது. நன்மைகளை விட தீமைகள் அதிகமாக இருக்கு. பெருமக்களே, தீமைகள் என்ன? ஊடகத்தினுடைய அபரிமிதமான வளர்ச்சியின் காரணமாக அதனுடைய நாணய தன்மை இழந்துவிட்டது. ஊடகங்கள் பெரும்பாலும் நடுநிலையை பேணுவதே இல்லை. அதே போன்று ஒரு தரப்பு சார்பான செய்திகளை மட்டும் வெளியிடுகிறார்கள். உதாரணமாக இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை தீவிரவாதி என்று சொல்லுவது. இந்திய பிரதமரும் கூட, இந்திய தாய் நாடுகளுடைய பாரத பிரதமரும் கூட இந்த ஊடகத்தின் மூலம்தான் பிரதமராக ஆனார், ஊடகத்தில் வந்த விளம்பரத்தின் மூலம்தான் பிரதமரானார் என்றால் அது மிகையான வார்த்தை இல்லை பெருமக்கள். இந்த இணையத்தின் மூலமாக சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதே போன்று தொலைக்காட்சி ஊடகத்தின் மூலம், தொலைக்காட்சியின் மூலம் குழந்தைகள் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி, குழந்தைகள் அதிகமாக அதற்கு அடிமையாக ஆகிவிட்டார்கள். பெருமக்களே, வெறும் விளம்பரத்திற்காக வேண்டி, வேறு எந்த லாபமும் இல்லை அவர்களுக்கு. விளம்பரம், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே நாணயம், நேர்மை, துணிவு, தனி மனித அனைத்து நன்மைகளையும் இழந்துவிட்டு இன்று ஊடகவியல்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய டிஆர்பிக்காக வேண்டி, தன்னுடைய டிஆர்பி ரேட், அதாவது டெலிவிஷன் ரைட் பாயிண்ட் கூட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு ஊடகமும் டிஆர்பி ரேட் அப்படின்னா என்ன? மக்கள் எந்த தொலைக்காட்சி அதிகமாக பார்க்கிறார்கள்? குறிப்பாக தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் சன் டிவியை பார்க்கிறார்களா, ராஜ் டிவியை பார்க்கிறார்களா? இப்படி எந்த தொலைக்காட்சியை மக்கள் ஒரு நேரத்தில் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமக்களே, டிஆர்பியை பெறுவதற்காக வேண்டி மட்டுமே ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களோட நன்மையை போய் சேர்க்கணும், நல்லதை சொல்லணும், நல்ல விஷயங்களை பரப்பணும் என்ற எந்த சிந்தனையும் இல்லை. பெருமக்களே, ஒரு செய்தி சொல்கிறது 10 வினாடிக்கு 10 வினாடிக்கு தொலைக்காட்சிகள் 3.5 லட்சம் வரை விளம்பர பணம் வாங்குகிறார்கள். விளம்பரத்திற்காக வேண்டி பணம் வாங்குகிறார்கள். இந்த 3.5 லட்சம் பணம் வாங்குவதற்காக வேண்டி ஒவ்வொரு கம்பெனியும் தன்னை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னுடைய டிஆர்பியை உயர்த்திக் கொள்வதற்காக வேண்டி மட்டும்தான் இவர்கள் செயல்படுகிறார்களே ஒழிய, உலகம் முழுக்க தன்னுடைய டிஆர்பியை உயர்த்தி கொள்ள வேண்டும், தன்னுடைய தொலைக்காட்சி ஃபேமஸ் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியே மட்டும்தான் செயல்படுகிறார்களே ஒழிய, இவர்கள் மக்களுக்கு நலவை சொல்ல வேண்டும், மக்களை நல்ல சிந்தனை ஏற்படுத்த வேண்டும் என்ற எந்த ஒரு ஊடகமும் பயன்படவில்லை. பெருமக்களே, சிந்தனை மாற்றத்தை ஊடகம் ஏற்படுத்தி விட்டது, கவனத்தை ஈர்த்து விட்டது, நம்முடைய கவனத்தை முழுக்க ஈர்த்து விட்டது, தனி மனித ஒழுக்கத்தை ஊடகம் சிதைத்து விட்டது என்றால் மிகையான வார்த்தை இல்லை. அதே போன்று மீடியாவுடைய தாக்கம், இந்த ஊடகத்தினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு நம்மிடத்தில் வெகுண்டிருக்கிறது என்றால் பெருமக்களே, 1981 30 ஆண்டுகள், தற்போது 2011 வரை எகிப்தை கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் ஹாசினி முபாரக், இவருடைய ஆட்சியை இழக்க செய்தது ஊடகம்தான். ஃபேஸ்புக் என்ற ஒரு ஊடகம், முகநூல் என்ற ஒரு ஊடகம். பெருமக்களே, இவருடைய ஆட்சி மக்களுக்கு பிடிக்கவில்லை, இவரை எதிர்த்து மக்கள் குரல் கொடுத்தார்கள். அவர் செய்யக்கூடிய அநீதத்தை, அவர் செய்யக்கூடிய கொலைகளை, கொள்ளைகளை வாலிபர்கள், இளைஞர்கள் பேசிக் கொண்டார்கள். முகநூலின் காரணமாக முகநூலில் வெளியிட்டார்கள். இதற்கு பிறகு வெறும் இணையதளத்தின் மூலம் போராடி கொண்டிருந்தவர்கள் தெருக்களில் இறங்கி போராட ஆரம்பித்தார்கள். அதன் மூலம் எகிப்தினுடைய ஹாசினி முபாரக்கினுடைய ஆட்சி கவிழ்ந்தது. பெருமக்களே, சென்ற வாரம் மெரினாவில் 7 லட்சம் மக்கள் கூடியதை காவல்துறையினர் திங்கட்கிழமை அடித்து துரத்தினார்கள் என்றால், அப்போ எகிப்த மாதிரி இவங்களும் ஏதாவது ஒன்றை பிடிச்சி ஆட்சியை பிடிச்சிருவாங்களோ என்ற பயத்தில் தான் காவல்துறை செய்தார்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல. பெருமக்களே, அந்த மெரினாவினுடைய போராட்டத்துக்கு கூட 7 லட்சம் மக்களை கூட்டினார்கள் என்றால் எந்தவித அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை, எந்தவித அழைப்புகளும் இல்லை, எந்தவித நோட்டீஸ்களும் இல்லை, பேனர்களும் இல்லை. வெறும் முகநூல், வாட்ஸ்அப் போன்ற மீடியாக்களின் மூலம்தான் இவர்கள் கூட்டத்தை கூட்டினார்கள். ஆக மீடியாவினுடைய தாக்கம் என்ற நம்மிடத்திலே மிக அதிகமாக ஆகிவிட்டது. பெருமக்களே, குழந்தைகளை இந்த அளவுக்கு மீடியா பிடித்திருக்கிறது. கடந்த 30 ஆண்டு 20 ஆண்டினுடைய ஆய்வு, 20 ஆண்டினுடைய ஆய்வு, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் குழந்தை பார்ப்பவர்கள் அதிகமாக அதிகமாக கல்வியை இழக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தொலைக்காட்சியை பார்ப்பவர்கள். 10 வயதுக்கு குறையான பிள்ளைகள் அதிகமாக தொலைக்காட்சியை பார்ப்பதினால் அவர்கள் புத்திசாலியாக இருந்தாலும் கூட பிற்காலத்தில் ஒரு பெரும் தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பை தொலைக்காட்சி ஏற்படுத்துகிறது. 24 மணி நேரமும் கார்ட்டூனை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் பெருமக்களே கார்ட்டூன்களாக தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். சக்திமான்களாக, ராஜுவாக, சோட்டா பீமாக, சுக்கியாக, சிஞ்சுவாக, அந்த கதாபாத்திரமாகவே தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். நம்ம நினைக்கிறோம் ஏதோ அவங்க சின்ன டோரா புஜ்ஜி தானே பார்க்குறாங்க, சோட்டா பீம் தானே பார்க்குறாங்க. பெருமக்களே, சோட்டா பீமினுடைய அந்த தோற்றம் எப்படி இருக்கிறது? சோட்டா பீமுடைய தோற்றம் யாருடைய தோற்றம்?
சோட்டா பீமுடைய தோற்றம் என்று எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஒரு ஸ்லைட்டை, ஒரு பென்சிலையும் ஒரு பேப்பரையும் கொடுத்து தீவிரவாதியை வரை என்றால் அவர்கள் தாடியையும் தொப்பியையும் அங்கேயும் போட்டு ஒரு உருவத்தை வரைவார்கள். இது நிதர்சனம், நிதர்சனம். இது ஏபிஜே மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன செய்தி இது. பெருமக்களே, இந்த அளவுக்கு மீடியாவினுடைய தாக்கம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம புள்ள சோட்டா பீம் தானே பார்க்குது, நம்ம புள்ள சக்திமான் தானே பார்க்குது, நம்ம புள்ள அந்த ராஜு கோலு தானே பார்க்குது. பெருமக்களே, அந்த கதாபாத்திரமாக 2 நாளைக்கு முன்னால் ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் ஒரு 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 படம் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நாடகத்தை முன்னால் தான் அந்த குழந்தை பார்க்குது. அந்த கதாபாத்திரம் அவங்க என்ன பேசுறாங்களோ அப்படியே அந்த குழந்தை தலையாட்டுது, இப்படி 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 அப்படியே தன்னை அந்த கதாபாத்திரத்துக்குள் செலுத்தி தன் அந்த கதாபாத்திரமாக குழந்தைகள் மாறிவிடுகிறார்கள். எனவே இந்த குழந்தைகளை இந்த அளவுக்கு ஊடகங்கள் மாற்றி வைத்திருக்கிறது. இவர்கள் பிற்காலத்தினுடைய எந்த அளவுக்கு இவர்களுடைய சிந்தனைகள் இருக்கும். இவர்களே, எல்லா கார்ட்டூன் சேனல்களையும் தயாரிப்பது இஸ்ரேல். உலகம் முழுக்க எல்லா கார்ட்டூன் சேனல்களையும் தயாரிப்பது இஸ்ரேல். ஆனால் அந்த நாட்டு குழந்தைகளுக்கு கார்ட்டூன் பார்க்க தடை விதித்திருக்கிறது. இஸ்ரேல் நாட்டு பிள்ளைகள் குழந்தைகள் கார்ட்டூன் பார்க்கக்கூடாது. ஏன்? என் நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும்தான் அறிவாளிகளாக அறிவு ஜீவிகளாக வர வேண்டும், மற்ற உலக நாடுகள் எல்லா குழந்தைகளும் மட்டமாக வர வேண்டும் என்ற அந்த குறுகிய மனம் அவர்களுக்கு. பெருமக்களே, வாலிபர்களை எந்த அளவுக்கு இந்த ஊடகங்கள் தன்னை கைக்குள் வைத்திருக்கிறது என்றால், வாலிபர்கள் பாலுச்சி கடுமையாக இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 250 ஆபாச படங்கள் அப்லோடு செய்யப்படுகிறது, பதிவிறக்கம் செய்யப்படுகிறது ஊடகத்தில். அதில் ஒரு வினாடிக்கு 25,000 வாலிபர்கள் பார்க்கிறார்கள். இது கணக்கெடுப்பு பெருமக்களே. வாலிப இளைஞர்களும் யுவாதிகளும் ஒரு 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 நாளைக்கு 250 ஆபாச படங்கள் அப்லோடு செய்யப்படுகிறது, பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. ஒரு நொடிக்கு 25,000 வாலிபர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வாலிபர்களை ஊடகம் ஈர்த்த நிலை. அடுத்து பெண்கள் இன்று எல்லா வீட்டு பிரச்சனைகளுக்கும் பெருமக்களை, மிகையான வார்த்தை அல்ல இது, எல்லா வீட்டு பிரச்சனைகளுக்கும் பெண்கள் ஏன் பிரச்சனை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் பார்க்கக்கூடிய ஊடகத்தில் வரக்கூடிய சீரியல்கள். இப்படி எல்லா தரப்பினரையும் ஊடகம் கெடுத்து வைத்திருக்கிறது. அசல்ல ஊடகத்தினுடைய அந்த தோற்றம் அவர்களுக்கு நாம் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அவர்களுக்கு நன்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும் என்று எந்த ஊடகமும் இல்லை. பெருமக்களே, இன்னைக்கு பத்திரிகைகள் தினசரி நாளிதழ்கள் படிக்காத யாருமே கிடையாது, அப்படிதானே? எல்லோரும் தினசரி நாளிதழ்கள் படிக்கிறோம். அந்த தினசரி நாளிதழ்கள் வரக்கூடிய செய்திகள் 99.99% பொய்.
தின இதழ்களில் வரக்கூடிய எல்லா செய்திகளும் இவருடைய முழு நோக்கமும் என்ன அப்படின்னா, முஸ்லீம்களை மக்களுக்கு தீவிரவாதிகளாக காட்ட வேண்டும். பெருமக்கள், மிகையான வார்த்தை இல்லை பெருமக்கள். ஒரு வீட்டில் சிலிண்டர் வெடிச்சா கூட இவன் பத்திரிகையில போடுறான், வெடித்தது சிலிண்டரா வெடிகுண்டா. அதே அவன் வெடிகுண்டோட ஏர்போர்ட்ல பிடிக்கப்படுகிறான் ஒருவன் மாற்றுமத சகோதரன். அவனை எந்த அமைப்பையும் சாராமல் அவனுடைய பேரை போட்டு மட்டும் வெளியிடுகிறார்கள். சின்ன சின்ன காணல போட்டு முடிச்சிடுறாங்க. இது மிகையான வார்த்தையில் என்ற எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கிறது. மாலை முரசு பத்திரிகை வண்ணாரப்பேட்டையில் நடந்த ஒரு செய்தியை ஃபஜர் தொழுகைக்கு போகும் பொழுது டீ போடுவதற்காக வேண்டி ஒரு இஸ்லாமியர் கேஸை பற்ற வைக்கிறார், சிலிண்டர் வெடித்தது, இரண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் இறந்தார்கள். செய்தித்தாளில் வந்தது, வெடித்தது சிலிண்டரா வெடிகுண்டா, இஸ்லாமிய வீடு என்பதற்காக வேண்டி. ஒரு ராஜ்குமார் என்பவர் விமான நிலையத்திலே பிடிபடுகிறார் பயங்கரமான ஆயுதங்களோடு. ஆனால் எந்த அமைப்பின் பேரையும் சாராமல் அவருடைய பேரை மட்டும் சின்னதா போட்டு சின்னதா விமான நிலையத்தில் பிடிபடுகிறார். விமான நிலையத்துல சின்ன ஒரு பொம்மை துப்பாக்கி கொண்டு போகணும்னு வைங்களேன், நம்ம ஆயில் ஃபுல்லா உள்ள இருக்கணும். இவங்களுடைய நோக்கம் முழுக்க முஸ்லீம்களை மக்களுக்கு மத்தியில் தீவிரவாதிகளாக காட்ட வேண்டும் என்பதுதானே ஒழிய வேற எந்த நோக்கமும் இவர்களுக்கு இல்லை. பெருமக்கள், சர்வதேச ரீதியில் தீவிரவாதிகளாக முஸ்லீம்களை சித்தரிக்க வேண்டும். உலகம் முழுக்க யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற சிந்தனை தான் இவருக்கு. சமீபத்தில் வந்த ஒரு கணிப்பின்படி, அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வின்படி இஸ்லாத்திற்கு எதிராக 10,000 இணையதளங்கள் செயல்படுகிறது. நம்மள்கிட்ட 2-3 இணையதளம் கூட இல்லை. இருக்கிற இணையதளத்தையும் நான் உருப்படியாக பயன்படுத்துவது கிடையாது. இருக்கிற இணையதளத்திலையும் கூட நீ அந்த கொள்கை உள்ளவன், நான் இந்த கொள்கை உள்ளவன், நீ சுன்னத் ஜமாத்காரனா, நான் தப்லீக் ஜமாத்காரனா, நான் தௌஹீத் ஜமாத்காரன் என்றுதான் நாம் சண்டையிட்டுக் கொள்கிறோம். உங்க ஆலயம் சிறந்தவரா, எங்க ஆலயம் சிறந்தவரா, என் அமல் சிறந்ததா, உன் அமல் சிறந்ததா, ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய சண்டைகள் வரும் மக்களே. அவன் ஃபேஸ்புக்கை, முகநூலை மிக அழகாக துல்லியமாக பயன்படுத்துகிறான். முகநூல் மட்டுமல்லாது 10,000 இணையதளங்கள் இருக்கிறது. நம்மகிட்ட சொல்லிக் கொள்ற மாதிரி ஒரு இணையதளம் கூட இல்லை பெருமக்களே. ஆக நாம் சிந்திக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இணையதளங்களை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை, வாட்ஸ்அப் போன்ற மீடியாக்களை, ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியாக்களை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சர்ச்சைகள், நம்ம வீட்டு பிரச்சனையை நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கணும். பொதுத்தளத்தில் ஃபேஸ்புக்கில் பேசும் பொழுது, வாட்ஸ்அப்பில் பேசும் பொழுது பெருமக்களை நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அந்த அளவுக்கு மோசமான கொச்சையான வார்த்தைகளை ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமை சொல்லி திட்டுகிறார். காஃபிர்னு சொன்னா கூட பரவாயில்லை, அதை விட மிக இழிவான வார்த்தைகள். காஃபிர்னு சொல்றது ஒரு பெரிய தவறான வார்த்தை, அதை விட மிக இழிவான வார்த்தைகளை சொல்லி, பெற்றோர்களை சொல்லி, உறவுகளை சொல்லி ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமை திட்டும் பொழுது பார்ப்பவன் எப்படி பார்ப்பான்?
பொது சாமானிய மனிதன் எப்படி பார்ப்பான் அதை? எனவே பெருமக்களே, ஏன் எனக்கு மார்க்கம் தெரியும், எனக்கு மார்க் அறிவு இருக்கு, எனக்கு ஞானம் இருக்கு, மார்க்கத்தை ஞானத்தை நல்ல வழியில் பயன்படுத்துவோம். அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வெப்சைட்டுகளாக இருக்கட்டும், நமக்கு என்னென்ன மீடியாக்கள் இருக்கிறதோ அந்த மீடியாவை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். கிட்டத்தட்ட கிறிஸ்துவர்கள் 1200% நம்மை விட உயர்ந்திருக்கிறார்கள். யூதர்கள் உலகிலேயே மிக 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 மைனாரிட்டியினுடைய மிக குறைந்தவர்கள் யூதர்கள். 1,09,00,000 பேர் தான் இருக்காங்க உலகத்திலேயே. அவன் இருக்கிற ஊடகம் 9%. அது மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லோரையும் ஆட்சி செய்பவன். நம்ம நாட்டில் ஒரு செருப்பு கடைக்கார செருப்பு எவ்வளவு விற்கணுன்றத நிர்ணயம் செய்பவன் அவன் தான் பெருமக்கள், யூதன் தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இது பொய், இது ஏதோ மிகைப்படுத்தி சொல்றாரு, உண்மையா இல்லை. நம் நாட்டில் பால் விலை எவ்வளவு விற்க வேண்டும் யூதன் தீர்மானிக்கிறான். நம்ம நாட்டில் இந்தியாவை இப்போ யார் ஆட்சி செய்யணும் யூதன் தீர்மானிக்கிறான். பெருமக்களே, மிகையான பொய்யான வார்த்தை அல்ல. யூடியூபிலே இலுமினாட்டிகள் என்று டைப் செய்யுங்கள், பக்கம் பக்கமாக வீடியோக்கள் இருக்கிறது, பக்கம் பக்கமாக மணிக்கணக்கில் பேசுகிறார்கள் இலுமினாட்டிகளை பற்றி. எனவே நமக்கு இருக்கக்கூடிய மீடியாக்களை, ஊடகங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நானும் என் மனைவி எனக்கு என்ன சாப்பிடணும், என் பிள்ளைக்கு நான் எனக்கு என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், பெருமக்களை மிகையான வார்த்தையில சத்தியம் மட்டும் சொல்கிறேன், தீர்மானிப்பது யூதர்கள். வெறும் 1,09,00,000 மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிலே. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் இன்று உலகை ஆளுகிறது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அமெரிக்கா தான் வல்லரசு, அமெரிக்காவுடைய ஆதிக்கம் தான். சத்தியமாக இல்லை. அமெரிக்கா பொம்மைகள் ஆட்டுபவர்கள் இஸ்ரேலியர்கள், யூதர்கள். அதை நம்ம கவனம் செலுத்தணும். ஆகவே நம்மள்ட்ட இருக்கிற மீடியா வெறும் 9% மீடியா தான். யூதன் வந்து மொத்த மீடியாவை ஆட்சி செய்கிறான். கிறிஸ்துவர்கள் 1200% உயர்ந்து விட்டார்கள். நமக்கு எதிர்கொள்கையில் உள்ள காதியானிகள்கிட்ட நம்மளை விட அதிகமான மீடியாக்கள் இருக்கு, நம்மளை விட அதிகமான இணையதளங்கள் இருக்கு. பெருமக்களே, ஒரு ஆய்வின் செய்தி, கிறிஸ்துவனுடைய தலைமை பீடமான வாட்டிக்கனில் ஒரு நாளைக்கு 2000 நாளிதழ்கள் வெளியிடுகிறார்கள். அழைப்பு பணிக்காக வேண்டி, கிறிஸ்துவ மதத்தை போதிப்பதற்காக வேண்டி 2000 நாளிதழ்கள் வெளியாகிறது. 154 ஒளிபரப்பு நிலையங்கள் இருக்கிறது. 49 தொலைக்காட்சிகள் இருக்கிறது. நம்மள்ட்ட தொலைக்காட்சின்னு சொல்ற 3 டிவி கூட நம்ம மூடி வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்மள்ட்ட இருந்த 3 டிவி மூடி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பெருமக்களே, ஏதோ ஒன்று ரெண்டு தமிழன் டிவியில வின் டிவியில அப்படி வந்துட்டு இருக்கிறது. அதையும் கூட சரியாக நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை பெருமக்களே. அதையும் கூட சரியான முறையில் ஏதாவது ஒரு பத்திரிகை, இஸ்லாமிய பத்திரிகை வருகிறது, மனாருல் ஹுதா, போன்ற நல்ல பத்திரிகை வருகிறது, விடியல் வெள்ளி, வைகறை வெளிச்சம் போன்ற நடுநிலையான நல்ல பத்திரிகை வருகிறது என்றால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய முஸ்லிம்கள் கூட இல்லையே. நம்மால் தினத்தந்தியை, தினமணியை, தின வதந்தியை படிக்க நமக்கு நேரம் இருக்கிறது. வைகறை வெளிச்சத்தை, மனாருல் ஹுதாவை, இஸ்லாமிய பெண்ணை, அல் ஹசர் போன்ற நல்ல இஸ்லாமிய பத்திரிகைகளுக்கு ஊக்கம் கொடுக்க அளவுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை என்று. பெருமக்கள், ஆகவே நான் சொல்ல வரக்கூடிய செய்தி, நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய அச்சு ஊடகம், பிரிண்டிங் பிரஸ்ஸுகள் அழிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஊக்கம் கொடுக்கணும். குறைந்தபட்சம் பெருமக்களே, நம்முடைய குடும்ப பிரச்சனையை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு, நம்முடைய இன பிரச்சனையை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு, நம்முடைய மீடியாக்களை, நம்முடைய இஸ்லாத்தை வளர்க்க மீடியாக்களை எப்படி பயன்படுத்தணும். மீடியாலாம் ஆரம்பிக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் பணம் வேணும், அவனுக்கு அமெரிக்கால இருந்து பணம் வரும். இப்படியே சொல்லி சொல்லியே பெருமக்களே, ஃபேஸ்புக்கை கூட நம்மளால் சரியான முறையில் பயன்படுத்த முடியவில்லை. இப்படியே சொல்லி என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட அறிவு இல்லை, போதுமான பணம் இல்லை, அதை டிஆர்பி ரேட்டிங் அளவுக்கு வாங்குற அளவுக்கு என்கிட்ட போதுமான செல்வம் இல்லை, இப்படியே சொல்லி சொல்லி பெருமக்களே, நம்மால் வாட்ஸ்அப்பிலும் கூட நீ முஸ்லீமா நான் முஸ்லீமா சண்டை தான் போட முடியவில்லை ஒழிய அந்த மீடியாவை கூட நமக்கு சரியான முறையில் பயன்படுத்த தெரியவில்லை. பெருமக்களே, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூபிலும் கூட நாம் சண்டைகள் தான் போட்டுக் கொண்டிருக்கிறோம். பொறுமைகளும் பொய்யான வார்த்தையெல்லாம் கிடையாது, மிகச்சியா சொல்லல. எடுத்து பாருங்கள், குர்ஆன்ல எழுத்துப்பிழை இருக்கா இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதரா புனிதரா என்று இப்படித்தான் நாம் காலம் முழுக்க மீடியாக்களை பயன்படுத்துகிறோமே ஒழிய, மீடியாக்களின் மூலம் எப்படி மதத்தை பரப்ப வேண்டும், மார்க்கத்தை எப்படி பரப்ப வேண்டும், பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக இஸ்லாம் கூறும் தீர்வு என்ன, ஊடகவியலை சரியாக அமைத்துக் கொள்ள இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாமிய ஊடகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடகத்தை எப்படி பயன்படுத்தினார்கள், மீடியாவை அல்லாஹ் எப்படி பேசுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூலு கௌலன் சதீதா, மக்களுக்கு நல்லதை தவிர வேறு எதையும் பரப்பாதீர்கள். அல்லாஹ் பேசக்கூடிய செய்தி பெருமக்களே. அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு. ஒரு பொய்யன், ஒரு பொய்யன். பெருமக்களே, இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 100 முறையாவது சுதைசி மாமனை கொன்றுப்போம், அப்படிதானே? சமீபத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் கூட நியூஸ் ஃபோன் வந்துச்சு, மக்காவுடைய இமாம் மௌத்தா போயிட்டாங்களாமே. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இஎம் ஹனீஃபா அவர்கள், ஹாஜி நாகூர் ஹனீஃபா அவர்கள் மௌத்தாவதற்கு முன்னால் எத்தனை முறை நாம் அவரை மௌத்தாக்கினோம். தமிழகத்தில் தலைமை காசியான சீஃப் காசி அவர்களை மரணிக்க செய்ததால் நாம் ஊடகத்தின் ரீதியாக அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு. ஒரு பொய்யன் உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தால் நீங்கள் ஆய்வு செய்யாமல் அந்த செய்தியை பரப்பாதீர்கள். இன்னைக்கு நிறைய ஃபேஸ்புக்கில் ஷேர் செய்கிறோம், அந்த செய்தி உண்மையா பொய்யான்னு பார்க்கறதே இல்லை. நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்டேன். திருவள்ளூரில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெரியவர் மௌத்தா போயிட்டாரு, அவருடைய புகைப்படத்தை போட்டு அவரை பற்றிய செய்தியை போட்டிருந்தேன்.
யாரு இவருக்கு எந்த அடையாள அட்டையும் இல்லை, அதனால தெரிஞ்சவங்க இதை பரப்பி இவரை எடுத்து செல்லுங்கள், மரணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டேன். அதே செய்தி நேற்று முந்தா நாள் வந்துட்டு இருக்கு ஃபேஸ்புக்கில். அதே செய்தி 4 வருஷத்துக்கு முன்னால் நான் என்ன பதிவு போட்டனோ அதே பதிவு கொஞ்சமும் மாற்றம் இல்லாமல் சமீபத்தில் பெருமக்களே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல, மஸ்ஜித் குரூப்ல ஒரு பள்ளிவாசலுடைய போட்டோவை போட்டு இந்த பள்ளிவாசல்ல இந்த ஒரு அந்த சம்பவம் நடந்து 1940 நடந்துச்சு. இன்னும் நம்ம வரக்கூடிய செய்திகளை உண்மையா பொய்யா என்று எந்த ஆய்வும் செய்வதில்லை பெருமக்கள். இஎம் ஹனீஃபாவை ஷேக் சுதைசியை பெருமக்களை சொல்ல வருவது என்னன்னா, நம்ம போட்டோவை போட்டு அப்படி பரப்புனா எப்படி இருக்கும்? சமீபத்தில் மெரினால ஒரு புள்ள வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நல்ல அற்புதமான குரல்களை கொடுத்து கத்தி கொண்டு இருந்துச்சு. அந்த புள்ள போட்டோவை போட்டு அதுக்கு முந்தின நாள் ஒரு போட்டோ வந்துச்சு. அந்த போட்டோ என்னன்னு சொன்னா, மெரினாவிற்கு வரும் வழியில் ஒரு இளம் பெண் ரயில் அடிபட்டு மௌத்தா போயிடுச்சுன்னு முந்தின நாள் வந்துச்சு. அந்த போட்டோவையும் இந்த போட்டோவையும் கம்பேர் பண்ணி போட்டு இந்த புள்ளைய அரசியல்வாதிகள் அடிச்சு கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த புள்ள யூடியூப்ல பேசுது, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், நான் மௌத்தாலாம் போலப்பா அப்படின்னு சொல்லி. எந்த வரக்கூடிய செய்திகளை உண்மையா பொய்யான்னு பார்க்காம அப்படியே நம்ம பார்ப்படுறது இது நமக்கு நம்முடைய சமூகத்துக்கு செய்கிற ஒரு பெரும் துரோகம். பெருமக்களே, முஸ்லிம் என்பவன் எப்போதுமே பொய் சொல்ல மாட்டான். முஸ்லிம் என்பவன் பொய்யான செய்தியை பரப்ப மாட்டான், செய்யாததை சொல்ல மாட்டான். இது விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமின லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த் வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. நீங்கள் எந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை அநியாயமாக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள், நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். சரி, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அலியே, நீ நீதிபதியாக இருந்து உங்ககிட்ட ஒரு வழக்கு வருது. என்ன வழக்கு அப்படின்னா, ஒருவர் வேகமாக வராரு, அவர் கையில் அவருடைய வலது கண்ணை வச்சுக்கிட்டு இருக்காரு. வலது கண்ணை வச்சுக்கிட்டு இந்த மனிதர் என்னுடைய கண்ணை தோண்டிட்டாரு அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்றாரு. நீ குற்றம் சுமத்தப்பட்ட மனிதர் வரும் வரை தீர்ப்பு வழங்கி விடாதீர்கள். அவருடைய நிலைமை என்ன? கையில கண் இருக்கு, நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் அவருடைய கண் தோண்டப்பட்டிருக்கிறது, வலது கண் தோண்டப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட நீங்கள் குற்றம் சுமத்தப்பட்ட நபர் வரும் வரை நீங்கள் தீர்ப்பு வழங்காதீர்கள். நாயகம் முடித்தார்கள் ஹதீஸை எப்படி? ஏனென்றால் வழக்கு தொடர்புடைய ஒரு கண் தோண்டப்பட்டிருந்தால், யார் வந்து குற்றம் சுமத்தினாரோ அவருடைய ஒரு கண் தோண்டப்பட்டிருந்தால், யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவருடைய இரண்டு கண்கள் தோண்டப்பட்டிருக்கும். இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவான பாடம் பெருமக்களே. நமக்கு நன்றாக தெரியாதவரை எந்த ஒரு செய்தியும் பரப்பவே கூடாது. குறிப்பா வாட்ஸ்அப்ல இப்போ சமீபமா ஒரு டாக்டர் பேசிட்டு இருக்காரு. நம்ம போன வாரம் போட்ட செய்தினால, போன வாரம் போட்ட செய்தி, அரசாங்கம், மோடி அரசாங்கம் நமக்கு வந்து போலியோ சொட்டு மருந்த மக்களுக்கு அநியாயமா திணிக்குது, இந்த 9 நிமிஷம் ஆடியோ கேளுங்க. இப்போ 12 மணிக்கு ஒரு டாக்டர் பேசிட்டு இருக்காரு, அந்த ஆடியோ போயிங்க, யாரும் கேட்டாதீங்க, அரசாங்கம் எந்த குழந்தையும் கொல்வதற்காக வேண்டி முயற்சி செய்யலை.
இவங்க நமக்கு படிக்கிறோம், ஒரு 4 வரி நல்லா நறுக்குன்னு இருக்கா, உடனே பரப்பிடுறது, உடனே பரப்பிடுறது. சகாயம் ஐயா பேர்ல எத்தனை தவறான தகவல்கள் பேச, சகாயம் அதாவது பேசிட்டு இருக்காரு, நான் எந்த நியூஸும் போடலையா, நான் சொல்லவே இல்லையா மெயிலாக்குவான்னு சொல்லி. சகாயம் ஐயா பேர்ல சகாயம் ஐயா முதலமைச்சர் ஆனா எங்கள் தமிழ்நாடை டெல்லி மாதிரி மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுறது. அந்த ஆள் வந்து யூடியூப்ல பேசிட்டு இருக்காரு, பத்திரிகை மீட்டிங் கொடுக்குறாரு. நான் இறைவன் சத்தியமா யாரையும் சொல்லவே இல்லை, எனக்கு அந்த ஆசையே இல்லை. பெருமக்களே, சொல்ல வரக்கூடிய செய்தி, தயவு கூர்ந்து நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இணையதளங்களை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். அதே போன்று பிரிண்டிங் ஊடகமாக கூடிய அச்சு ஊடகத்தை சரியான முறையில் பயன்படுத்துவோம். நம்மளுடைய எத்தனை இஸ்லாமிய புத்தகங்கள் வருகிறதோ படிக்க முடியலன்னா கூட வாங்கி வச்சுக்குவோம். அந்த பிரிண்ட் அச்சு ஊடகம் அழியாமல் இருக்கும். பெருமக்களே, மனாருல் ஹுதா, எனக்கு தெரிஞ்ச வாய்க்கு வர பத்திரிகைகளை சொல்றேன். மனாருல் ஹுதா, வைகறை வெளிச்சம், விடியல் வெளி போன்ற பத்திரிகைகள் மாதம் ஒரு முறையோ மாதம் இருமுறையோ வந்தால் தயவு கூர்ந்து வாங்கி வைத்துக் கொள்வோம். படிக்க முடியாவிட்டாலும் கூட வாங்கி வைத்துக் கொள்வோம். அதன் மூலம் பிரிண்டிங் அச்சு பிரிண்ட் அச்சு மீடியா அழியாமல் இருக்கும். அதன் மூலம் நம்மால் எதையாவது சாதிக்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஊடகத்துறையில் மிக சிறந்து விளங்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எல்லா காலத்திலும் உண்மையை பேசி, உண்மையை பரப்பி, உண்மையை செய்யக்கூடிய நல்ல விசுவாசிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கடன் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நல்ல சிந்தனையாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமக்கு நல்ல ஆட்சியாளர்களை கொடுப்பானாக. நல்ல தலைவர்களை கொடுப்பானாக. நம்மை பாதுகாக்கக்கூடிய நல்ல காவலர்களை அல்லாஹ் வழங்குவானாக. நீ காவல்துறையினுடைய சதி பெரிய சதியா இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை காக்கக்கூடிய காவலர்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுப்பானாக. நாமும் மனிதர்கள் தான், மிருகங்கள் அல்ல என்ற சிந்தனையை காவல்துறைக்கு அல்லாஹ் வழங்குவானாக. எல்லோருக்கும் அல்லாஹ் நேர்வழியை வழங்குவானாக. யாரெல்லாம் உணவில்லாமல் உடை இல்லாமல் உலகில் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய மக்களுக்கு அல்லாஹ் எது தேவையோ அதை கொடுப்பானாக. யாரெல்லாம் மருத்துவமனையில் நோயினால் வாடிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் நோயிலிருந்து முழு சுகத்தை கொடுப்பானாக. பாரத பிரதமரை போன்று யாரெல்லாம் மனநோயாளிகளாக இருக்கிறார்களோ மனநோயை நீக்கி அல்லாஹ் ஹிதாயத்துடைய வெளிச்சத்தை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.